இந்த கிளாடு பட்டம் ஏது? இந்த சின்ன பிள்ளை அழுது வந்தீங்க, கிளாடு பட்டம் ஏது? இந்த கிளாடு
என்னதான் கூட
காலி காட்டும்.
இங்க அதற்காக இருங்க.
எது?
ஃபேனு ஃபேனு
அந்த கையை வச்சு கொண்டே வச்சு கொண்டிருந்தாதான் வேலை செய்யும்.
ஆ பண்ணிக்கணும்.
மாமாட கொண்டு கேளுங்க, விளையாண்டு கேட்டு வாங்க.
ஆ
வேணும் தானே வந்தேன்.
விளாங்கல 40 ரூபாயோ? ரெண்டு ஓடுங்க 500. சும்மா காரம் இருக்காண்டு. அக்கா இந்த பட்டமே தாங்க. பட்டம் எதை தெரியா நிற்கிறீர்கள்? கேத்திக்கு பட்டம் எதை தெரியா? கேத்தி அவுட், கேத்தி வெளியில போய். இந்த 3 நாள் பயணத்தில் வந்து இப்போ ஒரு ஆபத்தான இடத்துக்கு நாங்கள் வந்துருக்கிறோம். இப்போ தான் கோல்பேஸுக்கு வந்திருக்கிறோம். இங்கே விளையாட்டு ஜாமான் எல்லாம் வேண்டா போகிறோம். சின்ன சின்ன விளையாட்டு ஜாமான் தான்.
250. இது
இதில் கேள் டியாக்கு என்ன வேணுமெண்டு கேளு.
இதுல என்ன வேணும்? இதுல மதுகள் வேணாம். இதுல வாங்க, இதுல மதுகள் சின்ன பிள்ளை இல்லையா? இல்ல போல மது வேணும். ஆ பீப் வேணாம், பீப் வேணாம். காது பூவானா பிங்கள வேண்டுமா? பிங்கள மஜலவா வேணும்.
இதில் வேணுமா? கேத்தி ரெண்டு வேணும் வேணாம், ஒன்று வேணும், மற்ற ஒன்று வேறு ஒன்று வேணும், கொஞ்சம் வேறு வேண்டும். அங்கே வேண்டணும். எவ்வளோ? 250? 250? இல்லையா? 100 பார்ப்போம். சத்தத்தையே காணும். சரி சரி வேணும் வேணும் வேணாம் காணும் வாங்க அங்கே போகணும். காசு மிச்ச காசெல்லாம் எடுத்துட்டீங்களா? அது
மேல பாய்
இங்கே குளிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டம். என்னென்னு சொன்னால் குளிக்கிறதுக்கான அங்கால குளிக்கலாம், அங்கே தொங்கல்ல குளிக்கணும். எங்கால கூட லவ்வர்ஸ் வருவாங்க, கூட விரும்பி பட்டம் எல்லாமே ஏற்றலாம். நாங்கள் பார்ப்போம், அங்கால போய் பார்ப்போம். பட்டம் ஏற்றல் மண்டா ஏற்றுவோம். டைம் இருந்ததுன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கான ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்குது. சின்ன பிள்ளை ஹாப்பியாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் கொண்டு வரலாம். ஒரு கொஞ்சம் விளையாட்டு சாமான் எல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் கேட்பாங்க, பண்ணி கொடுப்பீங்கன்னா ஓகே கொண்டு வரலாம். நல்ல ஒரு இடம், போய் பார்ப்போம். இன்னும் நிறைய நிறைய இருக்குது. அப்போ நாங்கள் எல்லாமே ஒரே இடத்த வேண்டிய இல்லை, சும்மா அங்கே பார்ப்போம், வித்தியாசமாக எதுவும் இருக்குமான்னு சொல்லி பார்ப்போம்னு போகிறோம். லியோனுக்கு ஒரு பிபி தான் பண்ணி கொடுத்தேன், ஊதிட்டே வரேன். இப்போ நாங்கள் பட்டம் பண்ணுறதுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். அப்பா அம்மா என்னம்மா பட்டம் பண்ண போகிறோமா? ம் வாரன் வாரன் வாரேன் வாரேன். என்ன பட்டம் பண்ணுவோம்? இதை பண்ணுவோமா? என்ன ப்ரோ? ஆ
அது நான்
ஆ அது 400 ரூபாயா? அங்கெல்லாம் இருக்கிறது 400 ரூபா. நூல் வருமா ஃப்ரீயா? நூலும் வருமா? அதுதான். இந்த பட்டம் வந்து 500 ரூபாயா? அதில் இருக்கிற பட்டம் வந்து 400 ரூபாயா? அக்கா இந்த பட்டமே தாங்க. இது வந்து 500 ரூபாயா? இதுக்கு ஃபுல்லாக குஞ்சம் எல்லாம் இருக்குது. அப்போ இது வேண்டி பட்டம் இதை விடுவோம் என்ன? நார்மலாக காற்றுக்கு பறக்குமா?
வீட்டுல பாத்துக்க.
என்ன பேர் இந்த பட்டத்துக்கு?
கவுடா கவுடா. அம்மா பட்டம் விட போறேன். நான் தான் விடுற பட்டம்.
இந்த பட்டம் வந்து 500 ரூபாய்க்கு இப்போ வேண்டுறோம். விட போகிற ஆளுவாக தான் விட போகிறோம்.
இந்த பட்டம் விடுற இதண்டா நாங்க திருப்பியும் பாவிக்கலாம் நினைக்கிறேன்.
சரி அவருக்கு விட்டுட்டு போவோம். அப்புறம் என்ன முடிச்சிருந்துட்டு அங்கே கொண்டு நீ பாவிக்க கட்டாது. இதை எவ்வளோ அக்கா?
அந்த பட்டம்
ஆ 500. நாங்களே ஏற்றவா? ஆ வருமா? அவங்களே ஏற்றி தருவாங்க போலடாக்கா. ஆனால் நாங்கள்லாம் ஏற்ற போகிறோம். காற்று பார்த்து தருவா போல். என்னென்ன ஏற்றுறேன்னு எங்களை சொல்லி தர போகிறா போல்.
என்ன போட்டு
ஆ போய் பிடிக்கட்டான் கேத்தி எப்படிங்க? இப்போ அம்மா அப்பாவும் பட்டம் ஏற்ற போகிறோம். டியா பிடிக்க போகிறீங்களா? கேத்தி டியா விடு, டியா விடு, கேத்தி அவளை விடு போ.
எப்படி பிடிப்பாளே?
ஓ பிடிப்பாள் பிடிப்பாள் போ. பலூனை கீழே வச்சுட்டு போ. சரி நில்லுங்கடா வாரேன். காத்தி அவளை கொடு, காத்தி அவளை கொடு. சண்டையில் உருவாக்கா மெல்ல பிடிக்கணுமா? எங்களுக்கு அந்த அம்மா தான் இப்போ பட்டம் ஏற்ற போகிறா. அவள் எடுத்துகிட்டு போனா. அப்படியே நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. அங்கே நிற்கணும். அவள் இழுக்க விடணுமா மெதுவா.
என்ன பிடிக்கடா விடாட்டா. அழுங்க விடுங்க, அழுக்க விடுங்க, அழுக்க விடுங்க
ஆ போகிறோங்க வாரேன். இப்படி பிடிங்க டியா, இப்படி பிடிங்க பிடிங்க. இதில் பிடிங்க, இந்த தடியில் பிடிங்க. அவள் மெதுவாக இழுப்பா. அப்போ நீங்கள் விடணும் சரியா? என்ன நேராக பிடிக்கணும், இப்படி நேராக பிடி, இங்கே இப்படி பிடிக்கணும். கை விடணுமா? அப்படி இழுக்க விடணும் சரியா? ஓகேயா? ஆ ஓகே.
விடுங்க விடுங்க.
ஆ காத்தி பண்ணி பிடி. டியா நூலை பிடியாங்க போய். அந்த அம்மாவோட நூலை பிடிங்க வாங்க. ஒரு மாதிரி டியா கேத்தி தானே பட்டம் ஏற்றுது. இஞ்சால டியா வந்துட்டா நூலை பிடி. ஆ காற்று இல்லையா? விடுங்க. அப்புறம் அவள் ஏற்றி போட்டு தருவா பிள்ளைக்கு. ஆ சரி பிள்ளை ஏற்ற போகிறீங்களோ?
ஐயோ அதுவும் கிட்ட வர கிட்ட வர ஏன்னா அப்படியே விடுங்க.
அங்கே நிற்கணும் காத்தி. வீட்டை வாரியல் காத்தி. நீங்கள் பட்டம் ஏற்ற தெரியா நிற்கிறீர்கள்? கேத்திக்கு பட்டம் ஏற்ற தெரியா? கேத்தி அவுட். கேத்தி வெளியில் போயிட்டு ஏ கொண்டு ஓடி வர தேவையில்லை.
புள்ள வாங்க, புள்ளைய எதை பிடிக்க போறியாள்? புள்ள நூல் பிடிப்போம் வாங்க. புள்ள நூல் பிடிக்கிறோம். ஏறுது இல்லையே. இப்போ எங்களுக்காண்டி ஒரு அண்ணா வந்து பிடிச்சி விட்டுருக்கிறார். இப்போ இனி நாங்கள் ஏற்றி தர போகிறோம். அப்போ நாங்கள் இனி டியா நாங்களும் தானே ஏற்ற போகிறோம். டியா வா, டியா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, நூல் கட்டை எப்படி வா.
இங்க கீழே அந்த நூல் கட்டி இடம். இந்தாங்க, அந்த நூல் கட்டி எப்படி?
ஏற்றி தருவாங்க போகிறோங்க, மேலே ஏற்றுறாக்கு. ஏறுது ஏறுது போயிருது. இப்போ கடைசியாக இந்த அம்மா தான் பட்டம் ஏற்றிட்டாரா. இப்போ நாங்கள் நின்று பார்த்துட்டு நிற்கிறோம். டியா இப்போ தான் தான் ஏற்ற போகிறோம் நின்றவள். அப்போ ஒரு மாதிரி இப்போ ஏற்றியாச்சு, நூல் கட்டியாக கொடுப்போம். கொடுங்க அக்காட்ட கொடுங்க, அக்காட்ட கொடுங்க. வா புள்ள நூல் கட்டை எப்படி வா வா.
ஏய், கீழே எல்லாம் ஏத்தே இல்லாது.
வாங்க இனி வாங்க, இனி வாங்க, புள்ள பிடிக்கலாம்.
அடியா அப்படிங்க, அடியா அப்படிங்க.
கொஞ்சம் ஏறிட்டு தானே சொன்னா பிறகு ஏறும். அப்போ இப்போ ஏற்றியாச்சுது. காற்று கொஞ்சம் குறைவாக இருக்கான். காற்று சரியாக பிடிச்சது அந்த சொன்னால் நிற்கும். எனக்கு காற்று பிடிக்க இல்லை. இப்போ ஓகே, இப்போ ஓகே. டியா ஓடி வாங்க, டியா ஓடி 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 வா.
ஓடி வா, ஓடி வா.
நீங்களும் பிடிங்க பின்னா ஒரு கையா.
அப்படி ஒத்த தையில காதி பிடிச்சா சரி. டியா வாங்க
டியா, இங்க வாங்க, ஓடியா, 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 ஓடியா.
இங்க.
அவளுக்கு அந்த பட்டத்தை பறக்க விடுறேன்னு தெரியாது.
அவள் வந்து பட்டத்தை பறக்க விடாமல் பட்டத்தை பிடிக்கிறதுக்கு நிற்கிறாள் கீழே.
ஓடியா, ஓடியா, இந்த, இந்த, இந்த.
டியா இப்போ பட்டம் தானே தூரம் பண்ணிக்கிறாள். இந்த கிளாடு பட்டம் ஏது? இந்த சின்ன பிள்ளை அழுது பண்ணிக்க கிளாடு பட்டம் ஏது? இந்த கிளாடு
என்னதான் கூட.
டியா புடி வேறேன்.
நாங்க நல்ல உயரத்துக்கு விடுவோம்.
தம்பி என்ன போற? தம்பி போடுவார் இப்போ வர வேண்டாம். அவள் இப்போ காட்டுக்கு பண்ணிருக்காள். படி காட்டி காட்டி. அஜோ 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 அப்படிதான். டேய் டேய்
இந்தாங்க.
விடுறா விடுறா பட்டம் போடா விடுறா டேய்.
என்ன ஏறி இருந்து விளையாடுறா இது?
ஓ ஓ
விளையாட கூட.
போற போடுங்க போடுங்க.
ஓ, விளையாடுங்க.
அக்கா ஏத்தி போட்டு தருவா மேல. கொஞ்சம் விடுறீங்க விடுற விட்டு விட்டு பிடிக்காங்க. ஆ ஆ
அங்கே கொண்டு போவாங்க. அங்க அவங்க அங்க போய்
பின்னால விழுந்து போவீங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க, அப்பாட்ட வாங்க. அதுல பிடிக்கிறேன்ல டியா, இதெல்லாம் பிடிக்கிறது.
இதெல்லாம் இடையெல்லாம் பிடிக்கிறது.
அப்பா பதிச்சு தருவார். வாங்க, இதை தந்துட்டு அதுல பிடிங்க. அப்பா பதிச்சு தருவார்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
பிடிங்க, இங்க இதுல பிடிங்க, இதுல. பிடிங்க. வாங்க, நீங்க பிடிங்க.
அப்புறம் அப்பா கையில உயர்த்தி தான் கொஞ்சம் பாட்டம் முடியாது மேல. ஆ சரி.
விடுங்க விடுங்க.
அது துடிக்குது பாருங்க. ஐயா வேதனையில துடிக்குது மது. அந்த பட்டம் வேதனையில துடிக்குது பாருங்க. கீழே கீழே விழா போகுது.
வரப்போது கீழுக்கு
போற பாருங்க, போற. அப்போ ஏற்றி போட்டு தரேன் கொஞ்சம்.
இஞ்சால கொண்டு வந்து ஏத்துங்க. பின்னால போய் விழ போறீங்க. பின்னால
மதுஞ்சால வேற.
இப்படி இப்படி ஆட்டா வச்சு ஆட்டா வச்சு ஆட்டா வச்சு கொஞ்சம் விடு. ஆ விடு மாமா. ஆ ஆட்டை பின்னி எப்படி ஆ எடுக்கிறியாது? முன்னுக்கு வந்துடு, முன்னுக்கு. அங்க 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 பாருங்க, பட்டத்தை பாருங்க.
அங்க வாங்க, முன்னுக்கு
இப்படி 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 எத்தி எத்தி தானே வரும். ஆ விடுங்க, கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் நூலை விடுங்க, கொஞ்சம் நூலை விடுங்க.
ஏத்தி ஏத்தி முன்னுக்கு வாங்க. ஏத்தி ஏத்தி முன்னுக்கு வாங்க.
டியா ஏத்தி ஏத்தி முன்னுக்கு வா, போடுவேன்.
அப்படித்தான் முன்னுக்கு வாங்க.
ஆட்டு ஆட்டு ஆட்டு. பட்டம் விழா போகுது, பட்டம் விழா போகுது.
ஆ மெதுவா மெதுவா மெதுவா. எங்கடா பட்டத்தை காண
அழுக்க காலடு காலடு காலடு. இங்கே டியா இங்கே இப்படி இழுத்து இழுத்து விடுறதம்மா. இங்கே இப்படி இழுத்து இங்கே இப்படி இப்படி இல்லை, இங்கே இப்படி இருக்கா கையை வை.
காது இறாங்க போகுதுல.
அப்படி இப்படி
ஆ டியாட கூட டியாட கூட இறாங்கினா இறாங்க விடு. மெதுவா மெதுவா மெதுவா. இறாங்கினா மட்டும்தான் இழுக்கணும்.
விழா விழுந்து போவேன்.
ஆ ஆ ஆ
எல்லாட்ட பட்டத்தையும் விட எங்களை பட்டம் தான் கீழே நிற்கிது.
காதி வா இங்க. வா வா, ஓடி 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 இழுக்குது வா.
வா
வா உள்ள வா வா புள்ள வா. ஜெய். ஆ ஏத்துங்க. என்ன அப்படிங்க. ஆ சரி பிடிங்க, புள்ள பிடிங்க.
நீங்கள் ஆறுதல் பழாங்க விடுங்க.
விடு விடு. கீழே இறக்கு, கீழே இறக்க, கீழே இறக்கப்படாது விடு. என்ன படத்தை கீழே விடு. மெதுவா இறக்கி வெடிச்சோண்டா. காது விடு. காது டியா தானே தான் போறாள். பட்டத்தை இறக்குறாள் கீழே. இறக்கடா கீழே இறக்கு காத்தி.
இறாக்கு நீ இந்த நீ இறாக்கு.
வா பிடி.
அவளுடைய கொடுங்க, அவள கை.
அவளை மெல்ல மெல்ல இழுத்து இழுத்து விடு.
பிடிச்ச மெல்ல மெல்ல அழுத்து எழுது.
அப்படி இழுக்கிறீல்ல, அப்படி இழுத்த வராது.
ஆ சரி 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 சரி. அவளை ஏத்துறாள் ஏத்துறாளா விடு. அவளை ஏத்தட்டும் விடு.
ஆட்டியாரி அப்படித்தானா?
ஆ கட்டிக்காரியா.
ஆ கீழே வைக்க.
கீழே கீழே இறக்க போறீங்களோ? சரியா.
இழுத்து இழுத்து
நூலை சுத்தாடி. ஆ விட்டு விட்டு இறங்க. விட்டு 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 நூலை விட்டு விட்டு.
ஏத்து மெல்ல மெல்ல விடுங்க.
ஆ மெல்ல மெல்ல ஏத்தி ஏத்தி ஏத்து. சத்தம் சத்தம். அவளுக்கு விளங்காது, விஷயம் விளங்காது. ஏத்துறது இறக்குற விளையாட்டு. அவள் அப்படியே போறாள். ஜெய் ஜெய் விடு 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 விட்டு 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 விடு.
ஆ இப்ப வேற போகாதேடி. இழுத்து இழுத்து விடு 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 விட்டு விட்டு.
இழுத்து இழுத்து விடு. கட்டிக்காரியா. இழுத்து இழுத்து விடு.
இழுத்து இழுத்து எடுக்கிறாள்.
ஆ உயர்த்தி ஏத்தி ஏத்து விட்டு விட்டு. ஆ இந்த அதை அறுத்து போட்டாள். டியா இறக்கப்புறம் தான் போனால் பேருந்து போய் ஏத்துறாள். டியா அப்படிதான். இந்த சின்ன சின்ன ரெண்டு விளையாடுது. பால் குடிகள் ரெண்டு.
கெட்டிக்காரி அம்மா 3000 கையில் கொண்டு வச்சுருக்கலாம் உள்ள உயரத்தில். அப்பா பதிக்கிறாளோடி பார்த்து கொண்டு வச்சிரு. அண்ணா ஏற்ற மாட்டானே நடியா புள்ளே ஏற்றுறாள். நூல் கட்டையை கூட செய்யட்டுமே.
விட்டுருவல் அவரு.
நூல் கட்டையை எப்படிங்க வடிவா விட்டா உதுலான விழு. நூல் கட்டை விடக்கூடாதா?
பின்ன போக கூடாது, பின்ன விழுந்து போவீங்க.
எல்லா பட்டமும் மேலே வடிவா ஏறு நிற்கும். இந்த அங்கட பட்டத்தை ஏறுது இறங்குது ஏறுது இறங்குது. சரி சரி சரி.
ஏன் வந்து கடைசியாக பட்டத்தை வந்து இறக்கிட்டால் பிறகு நாங்கள் வெளுக்கிற டைம் வந்துட்டு அப்போ இந்த பட்டத்தை என்ன செய்யணும்னு சொல்லி போட்டு
ம் தேவையில்லை. ஆ பாபா
வாங்கினவங்ககிட்டயே திருப்பி கொடுத்துட்டோம் காசு. நாங்கள் ஒரு லட்ச ரூபாய் காசு திரும்ப கேட்க போகிறாங்க வராங்களோன்னு சொல்லி நாங்கள் பட்டத்தை கொடுத்துட்டோம். என்னென்னு சொன்னால் அது எந்த டேமேஜுமே இல்லை, அது அப்போ அவங்க வேறு யாரையும் கொடுப்பாங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெஃப்னாகினி கொண்டு போவோமே. அது
இப்படி பண்ணி தரட்டா இல்லையா? இல்லையா இப்படி பண்ணுவாமா? ஆ இப்போ என்னென்ன வேணும் பாருங்க டக்குன்னு சொல்லுங்க. இல்லையா பர்ஸ் பண்ணி தரட்டா அப்படியா? அச்சா பர்ஸ் உண்டு. ஆ டக்குன்னு எடுங்க, ஒன்று எடுங்க போகிறேன் நீரம் போட்டுது.
இது அவனுக்கு வாங்கி கொடுப்போமா?
இங்கால சும்மா சின்ன சின்ன கார் ஐட்டங்கள் இருக்குது. பேர் அது இருக்குது சும்மா கார் ஐட்டம் இருக்காங்க. கார் ஐட்டங்களா இல்லையா? நான் பெருசாக
கார் ஐட்டங்க கொஞ்சம் பெரிய கார் ஐட்டங்க. How much?
400 ரூபா. இல்லை வேறு கிளிய உடைய கார்கள் இருக்கும்.
இது என்னன்னு தெரியுமா? சும்மா எடுத்து கேக்குறீங்க.
இந்தாங்க
என்ன இது
This one?
தெரியாதல்ல, அப்புறம் ஏன் தூக்குறீங்க அத?
கார் வேண்டிய அது கார் அந்த ரெட் கார் எடுத்துக்கல என்ன விளையாண்டு இந்த ரெட் காரோ இதான் மேகேத மாத்தியா 600 ரூபா.
இதா
அது இதை ஒன்று வேண்டு, இதை ஒன்று வேண்டு கேட்டி இதை வேண்டு ப்ளூவில் வேண்டு இல்லாட்டி ரெட்டில் வேண்டு.
ரெட்ல பண்ணு.
இது வந்து 600 ரூபாயா?
சமைக்கிறேன்.
கேட்டி இதை வேண்டும், நொண்ட வேண்டும் 600 ரூபா.
ஓ இதை கொடுங்க. ஆ இதை கொடுத்து வேணுங்க மாமாட்ட.
லியோன் தான் தான் வேணும் மட்டும் வேண்டான். காதி இப்போ சொன்னதே இல்லை, இப்போ கவனம் எடுத்து வேணும்.
பாய். தஸ்வினுக்கு அவன் சின்ன பிள்ளை தானே, அப்படி வேண்டாம்
ஒன் கோல் பேஸ்ன்னு சொல்லி ஒரு பில்டிங் இருக்குது. இப்போ தான் புதுசாலாம் கட்டி ஷாப்பிங் மால் வந்து அதுக்கும் போயிருக்கிறோம். அந்த வீடியோவும் நாங்கள் போடுவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பீச் தான். இங்கே galle faceன்னு சொல்லி எல்லாருமே வெற ஒரு இடம், தமிழர்கள் கூட வர இடம். நிறைய சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டு சாமான்கள் இருக்குது. இந்த அடியா வேண்டிட்டால் உண்டு. இன்றைக்கு இங்கே சும்மா போயிட்டு போவோம்னு போனோம். இங்கே கடைசியாக போகிற ஐடியாவில் இருந்தோம். என்னென்னு சொன்னால் சில வச்சு தான் விடுவாங்க. இங்கே சின்ன சின்ன பொம்மையில் வச்சுருக்கிறாங்க. சும்மா சின்னாக்கள் வேண்டி விளையாடலாம். டியாக்களுக்கு சரி வராது. வாங்க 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 வாங்க, அங்கே போயிட்டு வரோம் வாங்க. அங்கே போய் வேணும் வேறு கிடக்குது, வா பார்ப்போம். கேட்டி இதில் போல் ஐட்டம் எல்லாம் இருக்குது. சும்மா எல்லா இடமும் கூட அந்த போல் ஐட்டங்கள், காத்தாடி ஐட்டங்கள் அப்படி இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு தான் கூட இது என்ஜாயாக இருக்கும். மற்றது இங்கே எல்லா இடமே விளையாடுறதுக்கு இடம் இருக்காது. அப்போ அவங்க இங்கே கொண்டு வந்து விளையாட விடுவாங்க. கேட்டி இதில் கொஞ்சம் பெரிய போல் எல்லாமே இருக்குது. இங்கே சில விளையாட்டு சாமான் நாங்கள் இப்போ வெளியில் கிடைக்காது, இங்கே கிடைக்கும். சில இடம் கடைகளில் வந்து நாங்கள் சில பார்த்துருப்போம் இப்படி வேணும்னு சொல்லி. அப்படி கிடைக்காததுகளும் சிலது இங்கே கிடைக்கும். அப்போ நாங்கள் சும்மா பார்த்து வேண்டியலும். சின்னாக்களை கூட்டி கொண்டு வந்தால் சண்டை தான் பெறும். அதை விட அடம் பிடிப்பாங்க நிறையாவே. டியாவும் தொடங்கிட்டால் அழ தொடங்கிட்டால். இங்கே எல்லாமே வந்து சின்னாக்களுக்கு விருப்பமாக இருக்கும். அது வேணும் இது வேணும்னு எல்லா கடையிலையும் பெரும்பாலும் ஒரே ஐட்டம் தான் இருக்குது கூட. இந்த பொம்மைகள் அதுகள் அப்படியே தான் இருக்குது. இது வேண்டி தரட்டா டக்குன்னு டெடியா டேய் அந்த பெட் பண்ணுவாமா டியா தம்பியும் பிள்ளையும் விளையாடுவீங்களா?
பாருங்க பிள்ளை
அது என்ன ப்ரைஸ்?
இது வந்து மேக்னெட் இல்லை, இது 650 3 in 1. இது வந்து மேக்னெட் 1250. இது இல்லை, இது காண்டம் நல்லது.
இது மேக்னெட் இல்லையா?
இதில் இன்னொன்று 1650 3 in 1 magnet.
இது வந்து 600.
இது 650.
மற்றது மேக்னெட் உள்ளது வந்து
இது 1250. இன்னொன்று 1650. பாக்ஸ் வந்து இதில் பாக்ஸ் அவ்வளோ குவாலிட்டி இல்லை.
என்ன ப்ரைஸ் தானே?
400 4.
சரி இதை கொண்டு வாங்க.
என்னையும் கேட்கப்படா இதான் வேணும்.
சரி இதை கொண்டு வர போறீங்களா? சரி
இங்கே இப்படி இப்படி தாண்டா இந்த இது பாருங்க வா.
இந்தா.
சரி சரி, கொடு கொடு கொடு, அவள்கிட்ட கொடு, அவள்கிட்ட கொடு. ம் சரி போம்மா. ம் சரி.
தர்ஷினி வேண்டலையே.
அப்போ எது வேணும் பிள்ளைக்கு? எது வேணும் டக்குன்னு சொல்லுங்க.
இது வேணுமா?
டியா போவாங்களே. இது வேண்டாம், இது வேண்டாம்.
அவனுக்கு அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரா
இது போல் எறிஞ்சு விளையாடுறேன். ஆ இது போல் வேண்டாம்.
அது லைட் 10 மாதிரி
லைட் பார்த்து இங்கே இங்கே பாருங்க லியோன், இங்கே இங்கே.
ஒரு மாதிரி இருக்கும்.
இங்க பாருங்க தாத்தா கேக்கு.
டென்னிஸ் பால் மாதிரி பயப்படுவான்.
இதுவும் நைட்டு 10 மணி நினைக்கிறேன். இது என்ன கொஞ்சம் கூட விளையாடுவோம் போல அடங்கி நைட்டு.
இதை வேண்டுமா லியோன்? இதை கொண்டு வாமே.
இல்ல ஜானை வேணுமா? ஜானை எப்படி எப்படி ஏமாத்துறது?
உனக்கு கேட்டதியா எடுக்க வேணாம் தயவு செய்து.
இது லைட்டு பத்தாதா?
இங்க லைட் லைட் இங்க லைட் ஜானை
விலங்கு அது ராவிக்கு தான் வரும்.
சரி ஏதோ வேண்டாம், அவனுக்கு வேண்டி கூட சின்ன உண்டு.
எது வேணும் பிள்ளைக்கு? எது வேணும்?
ஜான வேணுமாமே?
இது வேண்டுமாமே தம்பி?
இவன் இவன் அவனை விட்டு விளையாடுவாள். டேய் வேண்ட எடுத்துட்டு வாடா போவோம். கொண்டு வாமே அதை.
வேண்டாமா?
அந்த பொம்மை என்ன விளையாண்டு கேட்ட சின்ன பொம்மை அந்த இதில் கிடக்குற.
எது?
உனக்கு அந்த வாத்து அழுது அழுதாம நான் மீன் வேண்டுமாமா? இது புது வேணும். இதை கேட்டு என்ன விளையாண்டு கேட்டு பண்ணுது?
அண்ணா இது என்ன ப்ரைஸ்?
ஆ
எவ்வளோ?
நான் 9 950 தான்.
நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கு, வேர்த்தா இருக்குன்னு
அது ஒவ்வொரு டிசைன்ல செய்ய ஒவ்வொரு ஓடுது. டோட்டலாக
இதை கொண்ட உடாச்சி போடுவோம் 4 நாளில்.
உடைச்சி போடுவாங்க. பெருசு நல்லா இருக்கும், பெரிய
இதற்கு அழுத்து பேட்டு. இது என்ன மாதிரி அண்ணா?
அது 1600 ரூபா. அது இது ஓடுறது விலை.
தம்பிக்கு தான்ப்பா.
1600 ரூபா.
தம்பிக்கு இது வேணுமா?
எதுக்காது டியா? இல்லை வெயிலியா? அதை விடியாத வெய் தம்பி. இது வேண்டுமாம்மா? அது விழா கூடாடா. டியா தம்பி பிள்ளைக்கு இது வேண்டு தரட்டா?
தம்பி கொண்டும் வேண்டாம்.
அந்த கையை வச்சு கொண்டே இருங்க.
ஆ
வச்சு கொண்டிருந்தாதான் வேலை செய்யும்.
ஓ கேளுங்க.
இந்தாங்க லியோ, இந்தாங்க
லியோங்கட்டி லியோங்கட்டி இது வேண்டாமா? வெய்க்கிறா, அதை வெய்க்கிறா டி, அதை வெய்க்கிறா. நீ அது இல்லை இதை வேண்டி கொண்டாண்டே போ பண்ணு.
இந்தாங்க லியோ. இது
பிள்ளை வேண்டாம் இது. ஆ பிள்ளை அதை வேண்டி கொண்டு
இந்த மாமாட்ட கொண்டு கேளுங்க, விளையாண்டு கேட்டோன்னு வாங்க. இங்கே வாங்க, இதாங்க, இதால கேட்போம் வாங்க. ஐயா பையத வாங்க. அது தூரக்கூடாது, அது தூரக்கூடாது, வாங்க.
வாங்க வாங்க, அதை வச்சுட்டு வாடியா. டியா அதை வச்சுட்டு வா. நல்லா விடுறா, வச்சுட்டு வா. பிள்ளைல கிடாக்க இல்லை, அதை வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க. ஆமாம் பேசி நம்ம வராள. ஆ
இல்ல கிட்ட போ.
டியா வந்து அந்த முட்டை முட்டையாக வர்ற அந்த கண் கேட்டிருந்தால் வேண்டி தர சொல்லி, அது ஏற்கனவே டியா ரெண்டு வீட்டை வச்சிருக்கிறாள். அப்போ கேத்தி சொல்லிச்சு வேண்டாம் வேண்டாமண்டு. நான் சரி வேண்டி கொடுப்போம் கேத்தி சொல்லிச்சு, நான் சொல்கிறத மாதிரி வேண்டி கொடுத்தா நான் நிற்பேன் இதுலையான்னு சொல்லி. பிறகு டியா சொன்னால் தான் நிற்பேன்னு சொல்லி. அப்போ ரெண்டு பேருமே சண்டை பிடிச்சி கடைசியாக ஓகே டியா சமாளிக்கலாம் டியாவேன்னு சொல்லி போட்டு பின்ன நாங்கள் வந்துட்டோம் இங்கால ஐஸ்கிரீம் குடிப்போம்னு சொல்லி. டியா நிறைய நேரமாக தனியாகவே நின்றாள். கிட்டத்தட்ட எங்களை விட ஒரு 100 மீட்டர் தூரத்துலேயே நின்றாள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்கள் எல்லாம் இருக்குது. பழங்கள் எல்லாம் வெட்டி போட்டு அதுக்கு உப்பு தூள் எல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. கொய்யாப்பழம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜமுனா பழம் எல்லாம் இருந்தது, மாங்காய் அது எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து டியா போராட்டம் செய்தால் நடுவில் இருந்துட்டாள். ஒரு படிக்கட்டில் வந்து நடுவில் இருந்துட்டால் எங்களை கிட்ட வர வேண்டாமன்ட்டு கிட்ட வந்தால் அவள் ஒலிம்பியாங்கால போனால். அப்போ நாங்கள் அப்படியே விட்டோம். டியா கொஞ்சம் அடம்பிடிப்பு தான். ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஊருக்கு போக போகிறோம். அப்போ இன்றைய நாங்கள் கடைசி நாள் இன்றைக்கு நிற்கிறோம். சரி அப்போ நாங்கள் ஐஸ்கிரீமை குடிப்போம், எப்படியும் அவள் ஐஸ்கிரீம் வேண்ட வருவாள்னு நினச்சோம். ஆனால் அவள் வர இல்லை. நிறைய நேரமாக இருந்து பார்த்தால் அப்படியே தனியாக இருந்தாள். நாங்கள் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறோம், நாங்கள் தூரத்தில் இருக்கிறோம். அவள் வரமாட்டேன்னு சொல்லிட்டாள். சரின்னு சொல்லி நாங்களும் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். நாங்கள் ஐஸ்கிரீம் குடிச்சு முடிஞ்சது. அவள் கொஞ்சம் அடம் பிடிக்கிற கூட தான் நான் பார்த்துட்டு இருந்தோம். சரி வெறுவல் வெறுவல் வெறுவல்னு சொல்லி ஆள் வந்து வரையில. பிறகு நாங்கள் சரி என்ன நீ என்னது அப்பா தான் போய் கதைக்கு வரணும்னு சொல்லி போய் ஒரு மாதிரி டீலெல்லாம் பேசி நான் பிறகு உங்களுக்கு வேண்டி தரேன் என்று சொல்லி ஆளை மெல்ல மெதுவாக கூட்டி வந்தாச்சு. ஆனால் அவள் அதில் நிறைய நேரம் இருக்கும்போது பார்த்தா நாங்கள் பயந்துட்டோம். ஆள் எப்படி இப்படி இருந்து கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூஸ் சேனலெல்லாம் வெறுப்புறாள். யாரும் பார்த்தாங்கன்னு சொன்னால் நடுவிலே நின்றாள். உங்களுக்கு பிள்ளையை காட்டுறேன்னு பாருங்க. நாங்கள் ஐஸ்கிரீம் எல்லாம் வேண்டி குடிச்சு முடிச்ச மாதிரியே தனியாக இருந்தாள் அந்த இடத்துல. லியோன் குட்டியும் வந்து நல்லா வந்து இப்போ வந்து வீடியோக்கெல்லாம் போஸ்ட் கொடுப்பான், நல்லா கதைப்பான், மெல்ல மெல்ல கதை கத்துறாங்க தான். இப்போ நிறைய கதை கதைப்பாள். அவற்றை கதையெல்லாம் ஒரு நாளைக்கு வீடியோ அப்புறம் டியா அங்கே இருக்கிறாள்னு பாருங்க, நடுவில் இருக்கிறாள். நாங்கள் பயந்த விஷயம் யார் பார்த்துட்டு யாரோ பிள்ளை வந்து தனியாக இருக்குதுன்னு சொல்லி போலீஸில் கொடுத்து கொண்டே கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி அப்போ நாங்கள் ஓரளவு கண்மட்டத்தில் பார்த்துட்டு தான் இருந்தோம். கொஞ்ச நேரம் இருந்தால் பிறகு போய் ஒரு மாதிரி கதைச்சு அவைய எல்லாரும் அங்கால போங்கோ நான் போய் கதைச்சு கூட்டிகிட்டு வரேன்ட்டு போய் ஒரு மாதிரி ஆளை கதைச்சு ஐஸ்கிரீமும் பண்ணி கொடுத்தேன். கேத்தி கிண்டியாக்கும் வந்து சின்ன சின்ன சண்டையால் வேறு, ரெண்டு பேருமே வந்து பொம்பளையாக்கலானே. அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து சண்டை இருக்கும். இடையில நானும் லியோனும் தான் பாவம். நிறைய நேரமாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் அப்படியே அதே இடத்துல இருந்தால் வெள்ளைக்காரங்க எல்லாம் பார்த்து பார்த்துட்டு போனாங்க. ஒரு வெள்ளச்சீலியை விரிச்சிட்டு இருந்தாலும் அது காசு போட்டிருப்பாங்க இல்லைலாம் இருந்தால் நிறைய நேரமாக இருந்தால் சரி பார்ப்போம் எவ்வளோ நேரம் இருக்கிறாள்னு சொல்லி. ஆனால் இருந்தால் சின்ன பிள்ளை இல்லானே அவங்க அது வேண்டித்தாங்க இது வேண்டித்தாங்கன்னுவாங்க. இது விளையாட்டு சாமான்கள் நிறைய விற்கிற இடம். இது இப்படியெல்லாம் நடக்குமென்னு தெரியும். ஆனால் அடியா செஞ்சதுன்ற குறைவென்றே சொல்லலாம். ஓகே
லேண்டி தண்ணி
பிள்ளைக்கு அப்போ அது ஒன்று ரெண்டு வேண்டும் என்ன? என்ன
ஏ மிச்ச காசுங்க ரெடி. எவ்வளோ தந்த? விளாங்கல 40 ரூபாயோ? ரெண்டு ஓடுங்க. 500 ரூபா காசு வேண்டி கொண்டு வந்து 40 ரூபா கொண்டார்கள்.
சரி, எல்லாமே வந்து நாங்கள் கொழும்புக்கு வந்து கிட்டத்தட்ட 2 நாள் நின்றோம். நிறைய வீடியோஸ் எடுத்தோம், நிறையவே வந்து என்ஜாய் பண்ணினோம், சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து வீடியோ போடும்போது கேட்டு வர விடியம், தம்பி எங்கே நிற்கிறீங்க, தம்பி எங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லி. நாங்கள் ஃபைனலாக வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம். சில பேர்கிட்ட கொமெண்ட் வந்து இப்போ எங்களுக்கு வாரதில்லை. ஓகே, நாங்கள் வளரணும்னு நினைச்ச நிறைய பேர் வந்து இப்போ எங்கள் கூட இல்லை. சில வேலை நினச்சிருப்பாங்க, இவங்க இப்படி எல்லாம் பணத்தை வீணாக்குறாங்க அப்படி யோசிச்சாங்களா, இல்லை எங்களை பிடிக்காம விட்டுதான் தெரியலை. ஓகே, நாங்கள் போவோம். இன்னும் பயணிக்கிறதுக்கு நிறைய தூரம் இருக்குது. இந்த கொழும்புல நிறைய லொஸ்ட்டும் ஆயிருக்கிறோம். எல்லாத்துக்கும் சேர்த்து நான் வீடியோ போடுவேன் நினைக்கிறேன். போயிட்டு நாங்கள் வீடியோ ஒன்று போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முன்னும் நல்லா சந்திக்கலாம்.